அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த ஒரு நியமத் அல் குர்ஆன். இதில் இருக்கிற ஒரு வசனத்தை எடுத்து ஓதுனாலும் உடனடியாக நமக்கு நன்மை கிடைக்கும். அல்லாஹ் நம்மை பார்த்து கூறுகின்ற வார்த்தைகள் எல்லாமே குர்ஆன்ல இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் அதில் துவாக்களும் இருக்குது. அதாவது துவாக்களை பொறுத்த வரைக்கும் நபிமார்கள் ஓதிய துவாக்களாக இருக்கும், நிறைய நல்லடியார்கள் ஓதிய துவாக்களாக இருக்கும். அல்லாஹ்வே சில துவாக்களை சொல்லுவான், இதை நீ ஓது சொல்லிட்டு நபியை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி துவாக்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த துவாக்கள்லாம் எதுக்கு இருக்குது? நாம கேட்கணும், அல்லாஹ்விடம் இதன் மூலமாக கேட்டு உதவி தேடணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் எக்கச்சக்கமான துவாக்கள் இருக்குது. அதில் சிறந்ததை நம்முடைய தேவைக்கு ஏற்ப எடுத்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பல பிரச்சனைகள் நீங்கும். இன்னைக்கு நான் ஒரு அஞ்சு குரான் துவாக்களை சொல்ல போகிறேன். குரானில் ரப்பனா துவாக்கள் சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரப்பனா துவாக்களுக்கு நிறைய சிறப்புகள் அடங்கி இருக்கு. அதுலேயே சிறந்த ஒரு அஞ்சு ரப்பனா துவாக்களை செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அஞ்சு துவாக்களும் நீங்கள் ஒரே நியத்திலையும் ஓதலாம், இல்லை டெய்லியும் ஒன்று ஒன்றா எடுத்தும் ஓதலாம். ஆனால் உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் இந்த துவாக்கள் மூலமாக தீர்வு கிடைக்கும். இந்த துவாக்கள்ல தீர்வு இருக்குது. ஒரு மனிதனுக்கு துன்பம் எந்த மூலையில் வந்தாலும் சரி, எப்படி எப்படியோ வரும், நாலா பக்கத்துல இருந்தும் வரும் நமக்கு துன்பம். எப்படி எந்த டைமில் வரும், எந்த மாதிரி வரும் நம்மால் சொல்ல முடியாது. அது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது எல்லாத்துக்கும் தீர்வு இந்த அஞ்சு துவாக்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்து நபிமார்கள் இந்த துவாக்களை ஓதியுள்ளார்கள். எந்த நிலையில அந்த நபிமார்கள் ஓதுனாங்கன்னா மிக ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. இந்த துவாவை ஓதுன உடனே அல்லாஹ்வின் உதவி உடனடியாக அவர்களுக்கு வந்தடைந்தது. பல நியமத்துகளை அவர்கள் பெற்றார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த துவாக்கள் இது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், எந்த நபி இதை ஓதுனாங்க, இதை ஓதி அவங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது இதையும் சொல்கிறேன். ஏன்னா இது எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஓதும்போது தான் ஒரு நம்பிக்கையோடு நம்ம ஓத முடியும். சும்மா துவா இருக்கு அப்படியே ஓதிட்டு போகலாம் நீங்கள் ஓதுனா உள்ளுக்குள்ளே அந்த நம்பிக்கை உங்களுக்கு வராது. இந்த துவா ஓதுனால இவ்வளவோ மாற்றம் நடந்துச்சா சொல்லிட்டு ஆச்சரியத்தோட நம்பிக்கையுடன் ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் அது போல ஒரு அதிசயம் நடக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு நான் சொல்றேன். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப். என் இறைவனே, என்னை மன்னிப்பாயாக. பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளி ஆவாய். இந்த ஒரு துவாவை எந்த நபி ஓதுனாங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. மிக சிறந்த ஒரு துவா இது. செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் வசனம் இது.
பொதுவாக நபிமார்கள் அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவங்களுக்கு தருவான். ஆனால் எந்த நபிமாரும் நான் நல்லா வசதியாக இருக்கணும், யாருக்கும் தராத ஒரு ஆட்சியை ஒரு வசதி வாய்ப்பை எனக்கு கொடு சொல்லிட்டு யாருமே கேட்டதில்லை. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்க. கேட்டபடி என்ன நடந்துச்சு? நபிமார்களிலேயே வசதியான ஒரு நபினா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆட்சியை யாருமே ஆண்டதில்லை. அந்த அளவுக்கு ஒரு செல்வ செழிப்பான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அவங்க வாழ்ந்தாங்க. இது எல்லாமே அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஒரு நியமத் தான். இந்த துவாவின் காரணமாக தான் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் வசனம் இது. நாமும் இதை ஓதிக்கொண்டே இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வீட்டில் கடன் வறுமை இது எல்லாமே இருந்தால் எல்லாமே நீங்கி ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் நீங்கள் நம்பிக்கையுடன் ஓதணும். இப்போ என் வீட்டில் கடன் இருக்குது, வறுமை இருக்குது, எனக்கு இந்த துவாவின் மூலமாக அது எல்லாமே நீக்கி செல்வத்தை அதிகப்படுத்தி கொடு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க. நம்ம எதை கேட்டாலும் நிச்சயமா அல்லாஹ் தருவான். ஆனால் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்து ரெண்டாவது துவா, ரப்பி அன்னி மஸ்ஸனியத்துர்ரு வ அன்த அர்ஹமுர் ரஹிமீன். என் இறைவனே, என்னை நோயிலான இந்த துன்பம் தீண்டியிருக்கிறது, கிருபை செய்பவர்களிலெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் யார் ஓதுனாங்கன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க வரலாறை படிச்சிருப்பீங்க. நல்ல செல்வந்தரா நல்லா வசதியாக வாழ்ந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா அருட்கொடைகளையும் அவங்களுக்கு தந்தாங்க. அதே போல சோதனையை தந்தான். ஒவ்வொரு அருட்கொடையும் அவங்கள விட்டு நீங்கிட்டே வந்துச்சு. கடைசியாக மிகப்பெரிய ஒரு நோயை கொடுத்தும் அல்லாஹ் அவர்களை சோதித்தான். உடல் முழுக்க புண்கள், ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டாங்க. ஒரு துர்நாற்றம் வீசுற அளவுக்கு உடல் முழுக்க புண்கள் ஏற்பட்டது. அந்த ஊர் மக்களே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவங்க மனைவியையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஊருக்கு வெளியில இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ கடைசியாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, இந்த துவாவை கேட்டு சஜிதா பண்றாங்க. உடனடியாக அவங்களுடைய நோய் நீங்கிச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததை விட பல மடங்கு அவங்களுக்கு அல்லாஹ் வாரி வழங்கினான். சொல்லப்போனால் இந்த துவாவோட தமிழை படிக்கும்போது தெரியும், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, என் உடம்பு முழுக்க அதாவது நோயால் நான் இப்போ துன்பத்தில் நான் அவஸ்தைப்பட்டுருக்கேன், நோய் மட்டும் இல்லை எல்லா துன்பமும் அவங்கள சூழ்ந்துடுச்சு, இந்த நோயை என்னை விட்டு நீக்கு அப்படின்னு அவங்க கேட்கல. இந்த மாதிரி நான் அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கேன், நீ கிருபை செய்பவர்கள் எல்லாம் மிக கிருபை செய்பவராக இருக்கின்றாய் அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வின் அந்த பெயரை கொண்டு, யா அர்ஹமர் ரஹீமின் அந்த பெயரை கொண்டு கேட்குறாங்க. உடனடியாக அல்லாஹ்வின் உதவி அவங்களுக்கு வந்தது. அதனால நமக்கும் ஏதாவது நோய், நோய் என்பது நீங்கள் பெரிய பெரிய நோய்க்கு தான் ஓதணும் இல்லை, சின்னதாக நம்மளுக்கு ஒரு தலைவலி வயிற்று வலி வந்தால் கூட நம்மளால் தாங்க முடியாதுல்ல, அந்த நேரத்தில் நீங்கள் ஓதலாம். அதுவும் இல்லாமல் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நோய் வந்தால் தான் இந்த துவாவை ஓதணும்னு. அப்படியும் இல்லை. ஏன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோய் மட்டும் வரல, எல்லா வறுமை கஷ்டம் எல்லாம் சேர்ந்து வந்துச்சு. சண்டை சச்சரவு, மனைவிக்குள்ள பிரச்சனை எல்லாமே வந்துச்சு. அந்த சூழ்நிலையில எல்லா துன்பமும் இதில் அடங்கும். ஏதாவது ஒரு துன்பம் உங்கள் மனசை வாட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் இந்த துவாவை நீங்கள் எடுத்து ஓதுங்க.
உடலில் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த துவாவை எடுத்து நீங்கள் ஓதுங்க. வழக்கமாக இந்த துவாவை நீங்கள் ஓதி துவா செய்யும் போது ஒரு ஆரோக்கியமான உடல் அல்லாஹ் தருவான். உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா துன்பத்திலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ரப்பனா துவா இது. இப்போ மூணாவது துவாவை பார்க்கலாம். ரப்பன ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. இந்த துவாவில் நம்ம நமக்காகவும் பாவ மன்னிப்பு கேட்குறோம், நம்முடைய பெற்றோர்களுக்காகவும் பாவ மன்னிப்பு கேட்குறோம், மோமின்கள் எல்லாருக்காகவும் பாவ மன்னிப்பு கேட்குறோம். பொதுவாக நாம் டெய்லியும் செய்ய வேண்டிய துவாக்களில் மிக முக்கிய துவா இஸ்திக்ஃபார். டெய்லியும் நம்ம அல்லாஹ்விடம் தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம அறிந்தும் அறியாமலும் நிறைய தவறுகள் நடக்கும், அல்லாஹ்விடம் தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுபோல் இன்னொரு விஷயமே இருக்குது, நம்முடைய பெற்றோர்களுக்காக நாம் துவா செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குரானில் சொல்லுகின்ற விஷயம் இது, உங்கள் பெற்றோருக்காக நீங்கள் துவா செய்யுங்க சொல்லிட்டு. நம்மள எத்தனை பேர் அந்த துவாவை கேட்குறோன்னு தெரியாது, டெய்லியும் அவசியம் கேட்கணும். இந்த ஒரு துவாவின் மூலமாக நம்முடைய பாவ மன்னிப்புக்காகவும் கேட்குறோம், நம்முடைய பெற்றோர்களுக்காகவும் நாம் துவா செய்கிறோம், கடைசியாக எல்லா முஸ்லிம்களுக்காகவும் துவா செய்கிறோம். நாம் எப்போ துவா செஞ்சாலும் சில விஷயங்களை நாம் கேட்கணும், சேர்த்து கேட்கணும். அதாவது இந்த உலகத்திற்காக மட்டும் கேட்காம மறுமைக்காகவும் கேட்கணும். இது முதல் விஷயம். இன்னொரு விஷயம், நமக்காக மட்டும் சுயநலமாக கேட்காம மற்ற முஸ்லிம்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் துவா செய்யணும். இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதையும் எத்தனை பேர் நீங்கள் செய்கிறீங்க இல்லை, ஏன்னா அவசர அவசரமாக நம்ம துவா கேட்குறோம், நம்மளுடைய தேவைகளை மட்டும் கேட்டுட்டு விட்டுருவோம். இந்த ஒரு துவாவின் மூலமாக நமக்கு மூன்று பாக்கியங்கள் கிடைக்குது. ஒன்று, நமக்காக தௌபா செய்கிறோம். இன்னொன்று, நம்முடைய பெற்றோர்களுக்காக நம்ம துவா செய்கிறோம். இன்னொன்று, மற்றவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்குறோம், அதாவது துவா கேட்குறோம். இதன் மூலமாக இந்த உலகத்துல எத்தனை மோமின்கள் இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு எண்ணிக்கையில நன்மைகளை அல்லாஹ் நம்முடைய பெயர்ல எழுதுவான். இது எவ்வளோ சிறப்பான ஒரு விஷயம் பாருங்க. சின்ன ஒரு துவா இவ்வளவு சிறப்புகள் அடங்கியிருக்கு. அடுத்து நான்காவது துவா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவாவை ஓதும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒன்றும் இல்லை, திருமணம் ஆகலை, நல்ல வேலை இல்லை, மனசு ஃபுல்லாக பதட்டத்தோடு இருக்கிறாங்க, நல்ல வீடு இல்லை, எதுவுமே இல்லாமல் வேற ஒரு ஊரில் போய் இருக்கிறாங்க, தெரியாத ஊரில் போய் இருக்கிறாங்க. இந்த ஒரு துவா ஓதுன உடனே அன்னைக்கு சாயங்காலமே அவங்களுக்கு எல்லா உதவிகளும் அல்லாஹ்விடமிருந்து வந்துச்சு. அவ்வளவு சிறந்த ஒரு துவா. ஒரு நாளைக்கு நிறைய முசீபத்துகள் இறங்கும் வானத்திலிருந்து, அதே போல நிறைய நன்மைகளும் இறங்கும். இப்போ நமக்கு முசீபத்து வராம அந்த நன்மை அல்லாஹ் இறக்குகிறான் பார்த்தீங்களா, அந்த நன்மை நமக்கு வேணும். அதுதான் இந்த துவாவின் மூலமாக நம்ம கேட்குறோம். அந்த நேரத்தில் அந்த நாளில் நமக்கு என்ன நன்மை தேவைப்படுதோ அது எல்லாமே கிடைக்கும். இதை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தேவைகள் மாறிக்கொண்டே இருக்கும். சிலது அந்த நேரத்தில் இருக்க தேவையாக இருக்கும், சிலது லைஃப் லாங் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே மனசில் நியத்து வச்சுக்கிங்க, நியத்து வச்சு ஓதுங்க.
நமக்கு தேவையான நன்மைகள் எல்லாமே இந்த துவாவின் மூலமாக கிடைக்கும். நமக்கு செல்வம் தேவையா, நல்ல செல்வம் கிடைக்கும். நல்ல வேலை தேவையா, வேலை கிடைக்கும். சொந்த வீடு வாங்கணும்னு ஆசையா, அது அல்லாஹ் உருவாக்கி தருவான். திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்களா, திருமணம் ஆகும். இது எல்லாமே நிறைவேறும் இந்த ஒரு சின்ன துவாவின் மூலமாக. அடுத்து கடைசி துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத வஃபில் ஆஹிரதி ஹசனத வகீனா அஸாபன்னார். எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. மிக மிக சிறந்த ஒரு துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரப்பனா துவாக்களிலேயே சிறந்த ஒரு துவா, நம்பர் ஒன் துவா ஏதாவது சொல்லணும்னு சொன்னால் நான் இந்த துவாவை தான் சொல்லுவேன். ஏன்னா இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்து நிறைய சிறப்புகள் அடங்கிய துவா இது. இதை நீங்கள் சாதாரணமாக பார்க்கும்போது தெரியாது, இதை ஓதுனா என்ன நமக்கு கிடைக்க போகுது சொல்லிட்டு. நீங்கள் ரெகுலராக ஓதிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்கள் நிகழும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகமாக ஓதி வந்துள்ளார்கள். நபி அவர்கள் நமக்கு நிறைய துவாக்களை கற்று தந்துள்ளார்கள். சில துவாக்களை தானும் ஓதி வந்துள்ளார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக அதிகமாக ஓதி வந்த துவாக்களில் இது மிக முக்கியமான துவா. இந்த துவாவை நாம உம்ரா பண்ணும்போது, ஹஜ்ஜு பண்ணும்போது அங்கேயும் அந்த குறிப்பிட்ட ரெண்டு முனை இருக்குது. அதற்கு நடுவில் இந்த துவா ஓதுற மாதிரி இருக்கும். காபாவை பொறுத்த வரைக்கும் நான்கு மூலைகள் இருக்குல்ல, அந்த ரெண்டு மூலையில் வரும்போது இந்த துவா ஓதணும். மற்ற மூலைகளுக்கு போகும்போது நம்ம என்ன துவா ஓதினாலும் விருப்பமாக ஓதிக்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த ரெண்டு மூலைகளுக்கு நடுவில் மட்டும் இந்த துவாவை ஓதணும்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. அல்லாஹ் கட்டளையிட்ட விஷயம் இது. அப்போ எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவாவாக இந்த துவா இருக்கும்னு பார்த்துக்குங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த அஞ்சு ரப்பனா துவாக்களுமே மிக மிக சிறந்த பலம் வாய்ந்த துவாக்கள். இதை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரலாம். இல்லை ஒரு நாளைக்கு ஒரு துவா சொல்லிட்டு நீங்கள் ஓதிட்டு வரலாம். ஆனால் கண்டிப்பாக ஓதிட்டு வாங்க. எவ்வளவோ பெரிய சிக்கலில் கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்கும். இப்போ இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. இன்னைக்கு மக்ரிப் தொழுது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஓதும்போது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். ஓதுவதற்கு முன் செலவாத் ஓதிக்கிங்க. செலவாத் ஓதிட்டு இந்த அஞ்சு துவாக்களை இஷ்டம் போல ஓதுங்க. இந்த அளவுக்கு தான் ஓதணும், இத்தனை எண்ணிக்கையை சொல்லிட்டு நான் சொல்லலை. உங்களால் எவ்வளவு முடியுமோ கணக்கு வச்சுக்கிங்க. ஒரு பத்து முறை தான் ஓத முடியுதா, ஒவ்வொரு துவாக்களையும் பத்து முறை ஓதிக்கிங்க. ஆனால் பொருள் உணர்ந்து மனசார ஓதணும். இதை ஓதும் போதெல்லாம் நபிமார்கள் எந்த சூழ்நிலையில ஓதுனாங்க, ஓதுன உடனே அவங்களுக்கு என்ன பலன் கிடச்சிச்சு சொல்லிட்டு உங்களுக்கு மனசுல ஓடிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஓதுங்க. ஓதி பிறகு இந்த அஞ்சு துவாக்களை ஓதுறீங்களே, ஓதிட்ட பிறகு மறுபடியும் செலவாத்து ஓதுங்க. பிறகு நல்லா துவா செய்யுங்க. இன்ஷால்லா ஓதுன உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா எல்லாமே சிறந்த துவாக்கள். இல்லை நான் ஒன்று ஒன்றா ஓதுறேன்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தேவையை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் கஷ்டங்களை மனசில் வச்சுட்டு ஓதுங்க. இன்ஷால்லா அஞ்சு நாளில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒரு நாளில் பலன் கிடைக்கணும்னு நினச்சின்னா மொத்தமாக சேர்த்து ஓதுங்க. தனித்தனியாக ஓதுனா அஞ்சாவது நாளில் நல்ல ஒரு பலனை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான நியமத்துக்களை வழங்கியிருக்கிறான். நிறைய சான்ஸை கொடுத்துருக்கிறான் நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு.
அதில் மிக முக்கியமானது துவாக்கள். இது போன்ற சிறந்த துவாக்களை ஓதி அல்லாஹ்விடம் நாம் உதவி கோரும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு உடனடியாக வரும். ஒன்று நேரடியாக உதவி செய்வான், இல்லை பிறர் மனிதர்கள் மூலமாக உதவி செய்வான். ஆனால் நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா துவாவுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. கையேந்தி அல்லாஹ்விடம் கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.